நம் தலையெழுத்தை மாற்றக்கூடிய அந்த ஐந்து நொடி, அந்த அற்புத நேரத்தை தவறவே விடக்கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆடி மாதத்தின் பௌர்ணமி சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஒரு மாதத்தில் பார்த்தோன்னா அமாவாசை முடிந்து பிரதமை துவங்குவதற்கு முன்பாகவும் பௌர்ணமி முடிந்து பிரதமை துவங்குவதற்கு முன்பாகவும் பதினாறாவதாக வரும் சோடசக்கலை நேரம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நேரம் நமக்கு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நினைத்தது நிறைவேறும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் வரக்கூடிய அந்த சோடசக்கலை நேரம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாத பௌர்ணமி தினம் என்னைக்குன்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் எட்டாம் தேதி வர இருக்கு. அந்த நேரத்தில் பௌர்ணமி திதி முடிந்து பிரதமை துவங்குவதற்கு முன்பாக வரக்கூடிய இந்த நேரம்தான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு நமக்கு தெரியும். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது அகத்தியர் அருளியது. திதிகள்னு பார்த்தோன்னா மொத்தம் பதினைந்து திதிகள் இருக்குது. வளர்ப்பிறையில் பதினைந்தும் தேய்பிறையில் பதினைந்தும் மொத்தமாக பதினைந்து திதி. இதனை கலை அப்படின்னு சொல்லலாம். இதில் பதினாறாவதாக உள்ள திதி தான் சோடசக்கலை அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். இந்த சோடசக்கலை நேரத்தில் ஒரு ஐந்து சொடக்கு போடும் நேரம் இருக்குமாம். அந்த நேரத்தில் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டுக்குள் அந்த நேரம் இருக்கும் அப்படின்னும், அந்த நேரத்தில் நம்ம வேண்டுதல் வழிபாடு செய்யும் பொழுது நினைத்தது எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அந்த சோடசக்கலை நேரம் இந்த பௌர்ணமி தினம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அந்த பௌர்ணமியில் எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.